Hi friends, நண்பர்கள்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சென்னை ஹாட் சமையலில் ரொம்ப ரொம்ப சுவையான எறாவை வச்சு fried rice பண்ண போகிறோம். இறால் fried rice செய்கிறதுக்கு நமக்கு நிறைய பொருள்லாம் வேண்டாம்ப்பா. வீட்டில் இருக்க மசாலா இருந்தால் போதும். ஒரு 100 ரூபாய்க்கு எறா வாங்கினீங்கன்னா ரொம்ப பிரமாதமான இந்த எறா ஃப்ரைட் ரைஸை நம்ம அழகாக செஞ்சிடலாம். முதல்ல நம்ம மஞ்சள் பொடி போட்டு இறாலை கழுவிட்டு அதுக்கப்புறம் மிளகாய் பொடி ஒரு அரை ஸ்பூனு, உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் சேர்த்து நல்லா இதை வந்து வறுத்து எடுத்துக்கலாம். வறுக்கும்போது பார்த்திங்கன்னா ஆயில் கொஞ்சம் அதிகமாகவே போடுங்க. இந்த ஆயிலில் வறுத்ததுக்கப்புறம் அந்த ஆயிலோடு சேர்த்து தான் நம்ம சாதத்தை கிளற போகிறோம். சிக்கன் ஃப்ரைட் ரைஸை விட இந்த இறால் ஃப்ரைட் ரைஸு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இறா வந்து வறுத்துட்டோம். எடுத்து அதை தனியாக வச்சுட்டு அதுக்கப்புறம் இன்னொரு பேனில் வந்து கொஞ்சம் ஆயில் சேர்த்து ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாவை கீறி அதில் சேர்த்துருக்கேன். வெங்காயம் ஒரு கப் அளவுக்கு, அதாவது பெரிய வெங்காயம் 2 வெங்காயத்தை எடுத்து நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு உப்பு கொஞ்சம் சேர்த்துட்டு கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா கொஞ்சம் வதங்கி வரும்போது நம்ம இதில் வந்து வெஜிடபிள்ஸ் சேர்க்க போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா பீன்ஸு. பீன்ஸ் வந்து ஒரு 100 கிராம் அளவுக்கு குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி அதில் நான் வந்து சேர்த்துட்டேன். இந்த ஃப்ரைட் ரைஸு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இதில் அடுத்து வந்து நம்ம கேரட் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கேரட் ஒரு 150 கிராம் அளவுக்கு சேர்த்துருக்கேன். கேரட்டை வந்து தனியாக செஞ்சால் நிறைய பேருக்கு பிடிக்காது. இதே போல் ஃப்ரைட் ரைஸில் போட்டிங்கன்னா வித்தியாசமான டேஸ்ட்டில் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். கேரட் பீன்ஸு ஆயிலே கொஞ்சம் வெந்து வந்ததுக்கப்புறம் மஞ்சள் பொடி கொஞ்சம் சேர்த்துக்குங்க. கரம் மசாலா இருந்தால் ஒரு அரை ஸ்பூன், இல்லைன்னா மட்டன் மசாலா, தனி மிளகாய்த்தூள் ஒரு அரை ஸ்பூன், ஜீரக பவுட்ரு அதாவது ஜீரக பொடி வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்குங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான இந்த ஃப்ரைட் ரைஸு கொஞ்ச நேரத்தில் அட்டகாசமாக ரெடி ஆகிடும். வெஜிடபிள்ஸ் எல்லாம் நல்லா வெந்துருச்சு. இது போல் நல்லா வெந்ததுக்கப்புறம் உப்பு காரம்லாம் பிடிச்சி மசாலாவோடு சேர்த்து சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இந்த சமயத்தில் நம்ம வறுத்து வச்சுருந்த எறாவை இதில் சேர்த்துடலாம். எறா சேர்க்கும்போது ஸ்டவ்வை வந்து ரொம்ப வந்து ஆன் பண்ணி ஹீட்டில் வைக்க வேண்டாம். கொஞ்சம் ரொம்ப ரொம்ப ஸ்லோவாக வச்சுக்கோங்க. நல்லா மசாலா மணம் கமகமக்க இறால் வந்து ரெடி ஆயிடுச்சு. சென்னையிலலாம் நாங்கள் எறான்னு தான் சொல்லுவோம். இதை வந்து தஞ்சாவூர், நாகர்கோயில்லாம் இறால்னு சொல்லுவாங்க. பேர் நமக்கு முக்கியம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், டேஸ்ட்டு தான் முக்கியம். இப்போ வீட்டில் ரெகுலராக வடிக்கிற புழுங்கல் அரிசி சாதம் தான் நான் இதில் வந்து கலர்றேன். உங்களுக்கு வந்து பிரியாணி அரிசி தேவைன்னா பாசுமதி ரைஸில் கூட நீங்கள் வந்து செய்துக்கலாம். நல்லா ஈவனாக எல்லா பக்கமும் கலந்து விட்டுருங்க. அரை கிலோ அரிசி சாதம் வடித்து நீங்கள் இந்த அளவுக்கு எறாக்கு நீங்கள் செய்யலாம். இப்போ சுவையான இறால் fried rice ரெடி ஆயிடுச்சு. இதில் கொஞ்சம் லெமன் வந்து பிழிஞ்சிக்கலாம். புளிப்பு சுவை இருந்தால் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். லெமனுக்கு அப்புறம் சோயா சாஸ் இருந்ததுன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. சோயா சாஸும் லெமனும் உங்களுக்கு பிடிக்கலைன்னா, விருப்பம் இல்லைன்னா பரவாயில்ல, அது எல்லாத்தையும் ஸ்கிப் பண்ணிக்கங்க. மிளகு பொடி கண்டிப்பாக நீங்கள் இதில் போட்டிங்கன்னா டேஸ்ட் அதிகமாக இருக்கும்.
இதை வந்து ஹோட்டல்லையோ restaurant லேயோ எறா சாப்பிட்டிங்கன்னா, அதாவது எறா fried rice சாப்பிட்டிங்கன்னா அதிகமான ரேட் சொல்லுவாங்க. சிக்கனோட இது அதிகமான ரேட்டுப்பா. நம்ம வீட்டில் செய்யும்போது சிக்கனை விட கம்மியான செலவில் செய்திடலாம். ரொம்ப ரொம்ப சுவையான இறால் fried rice ரெடி ஆயிடுச்சு. சுட சுட எடுத்து அழகாக பரிமாறிக்கலாம். குழந்தைங்களுக்கு இதை வந்து டிஃபன் பாக்ஸ் recipe யாகவும் நீங்கள் கட்டி தரலாம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப நன்றிப்பா.